எல்லா செயலும் மக்கள் கேட்பதை காட்டிலும் அதிகமாக செய்து கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், அதே போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த், அவருக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு இங்கே நம்முடைய அண்ணன் சம்பத் அவர்கள் அற்புதமான பேச்சாளர். நான் இன்னும் சொல்ல போனால் அவருடைய தமிழுக்கு நான் அடிமை. அவ்வளவு அற்புதமானவர். இலக்கியமா, அருமை, அரசியலா, அவரை விஞ்சுவதற்கு ஆட்கள் கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான பேச்சாளர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அவருடைய பேச்சை பயன்படுத்திக் கொண்டு அந்த பேச்சின் வாயிலாக உங்கள் வாக்குகளை தருவதன் மூலம் அவருடைய பேச்சுக்கு அது வலிமை சேர்க்கும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவரும் முன்னாள் மாநில
அமைச்சர் டாக்டர் விஜய் அவர்களே, நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர் கதிரேசன் அவர்களே, சுந்தர விஜய் அவர்களே, நம்முடைய நா சுப்பிரமணியம் அவர்களே, நம்முடைய மேயர் அவர்களே, இங்கே இருக்கிற உரையாற்றி அமர்ந்திருக்கிற ரமேஷ் அவர்களே, கென்னடி அவர்களே, மற்றும் இருக்கிற கழகத்தினுடைய முன்னோடிகளே, பகுதி கழக, நகர கழக, வார்டு கழகத்தினுடைய இன்று இருக்கிற இந்தியா கூட்டணியை உருவாக்குவதற்கு அச்சாணியாக விளங்கியது நம்முடைய தளபதி முதல்வர் மு.க.ஸ்டாலின் தான். பல்வேறு வாட்டாக பிரிந்து கிடந்த இந்திய நாட்டினுடைய எல்லா இயக்கங்களையும் ஒன்றாக சேர்ந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கி நம்முடைய தமிழகத்துடைய ஒப்பற்ற தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை செயல்முறைப்படுத்தி தமிழ்நாட்டிலே இருக்கிறவர்களை படித்தவர்களாக்கி பட்டதாரிகளாக்கி அரசு வேலைகளிலே அமர்த்தி அழகு பார்த்தவர். அந்த வழியிலே நம்முடைய தளபதி மு.க.ஸ்டாலின் நம்ம நாட்டினுடைய முதல்வர் பேசிவிட்டு சென்றாரே இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு பதில் அடி கொடுக்கின்ற அளவுக்கு இந்த பொதுக்கூட்டம் அமைய இருக்கிறது, அவருடைய வார்த்தைகள் அமைய இருக்கிறது. நாம் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், மக்களிடம் வாக்குகளை கேட்கின்ற நேரத்தில் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர்களே நடேச முதலியாரும் முத்தைய முதலியாரும் TM நாயரும் சர்பிட்டி தியாகராயரும் தான் இந்த இயக்கத்துக்கு முப்பாட்டனாக இருக்கிற நீதி கட்சியை உருவாக்கியவர்கள். அந்த வழியிலே வந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
ஜஃபருல்லா அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் கதிரேசன் அவர்களே, சந்திரசேகரன் அவர்களே, அன்புநீதி அவர்களே, மாநகர பொருளாளர், வரலாற்று சிறப்பு மிகுந்த வேலூர் மாநகராட்சியின் மேயர் என்கிற பொன்மகுடத்தை அலங்கரிக்கின்ற வணக்கத்திற்குரிய மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே, மாட்சிமை தெங்கிய முன்னாள் அமைச்சர்.
சொல்லுகின்றன. இதற்கெல்லாம் என்ன காரணம்? நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே செய்திருக்கிற சேவைகள், பாரதிய ஜனதா இல்லாத ஆட்சிகள் செய்திருக்கின்ற சேவைகள்.
அது எங்க திறமை? உனக்கு குழந்தை இல்லை, அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? ஒத்துழைக்க முடியுமா? இங்க பேசுனவங்க சொன்னாங்களே வாரிசு அரசியல். எது வாரிசு அரசியல்? கர்நாடக மாநிலத்தினுடைய பிஜேபி தலைவர் யார்? யாருன்னு கேட்கிறேன் நான். ராஜ்நாத் சிங்கினுடைய மகன் என்ன வேலை பக்கம்? இந்தியா முழுவதும் பிஜேபி கட்சி தலைவருடைய பிள்ளைகள் அரசியல்ல தான் இருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் பிள்ளை மட்டும் அரசியல்ல இல்ல, பிள்ளை இல்ல. நான் கேட்கிறேன், இது என்ன பேச்சு இது? ஒருத்தருக்கு சர்வீஸ பாரு, ஒருத்தர் செய்கிற வேலையை பாரு, அதுல எதுக்கு குடும்ப அரசியல்னு பேசுற? குடும்ப அரசியல்னு பேசுறவனே ஸ்டாலின் வாசல் வந்து காத்திருக்கான். நீ யார சொல்ற? நீ என்ன செய்தேன்னா சொல்லு. இன்னைக்கு ஸ்டாலின் சொல்லுகிறார், நான் கன்னியாகுமரியில இருந்து எனக்கு வேற வருமானம் கிடையாது, நான் ஒரு விமர்சகனாக நான் என்னுடைய நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறேன். இதுல லாபமா நஷ்டமா என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும்னு என்கிட்ட எந்த திட்டமும் இல்லை. நான் கன்னியாகுமரியில இருந்து ஒரு யூடியூப் சேனல் என்கிட்ட பேட்டி கேட்கிறான். நான் டிக்கெட் போட போனா எனக்கு 965 ரூபா நேத்தைக்கு. மோடி வந்த பிறகு சீனியர் சிட்டிசனுக்கு சலுகை இல்லைன்னு அறிவிச்சான். நான் இன்னைக்கு 1565 ரூபா கொடுக்கிறேன். 5 வருஷத்துல மட்டும் 2.25 லட்சம் ரூபாய் நான் இழந்திருக்கேன். இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்லுகிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமானால் சீனியர் சிட்டிசனுக்கு ரத்து செய்யப்பட்ட சலுகைகள் மீண்டும் கிடைக்கும் என்கிறார். சொல்வது ராகுல் காந்தி. நீ சொன்னியா? இந்த தேர்தலுக்காக சொன்னியா நீ? இல்ல. இடஒதுக்கீடு 50% வரம்பை அப்புறப்படுத்துவதற்கு அரசியல் சட்டம் திருத்தப்படும் என்கிறார் ராகுல் காந்தி. அண்ணன் ஸ்டாலின் சொல்லுகிறார், இந்தியாவினுடைய கதாநாயகனே காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி தான் அப்படிங்கிறார்.
கச்சா எண்ணெயின் விலை டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த பொழுது அன்னைக்கு 65 ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோல், இன்னைக்கு 105 ரூபா. அன்னைக்கு 600 ரூபாய் சிலிண்டர், இன்னைக்கு 1000 ரூபாய். இதுக்கு பாத யாத்திரையா பாத யாத்திரையா இது? அவன் பாத யாத்திரை போகும்போது அந்த கட்சிக்கு தொண்டன் ஒருத்தன் ஆட்டுக்குட்டியை அவனுக்கு பரிசா கொடுக்குறான். ஆட்டுக்குட்டியை வாங்கி வச்சுட்டு சிவகாமின்னு பேர் சொல்றான். ஆட்டுக்குட்டியை கொடுத்தவன் சொல்றான், இது கிடா, ஆடு இல்லைங்கிறான். கொண்டு போ, 3 குட்டி இதுவும் போடுங்கிறான். ஆட்டுக்கும் கிடாய்க்கும் வித்தியாசம் தெரியாத கிடாய்கள் எல்லாம் இந்த நாட்டு அரசியல்ல எங்களை எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறான். இப்ப வெறி வந்துச்சு. நீ ராமர் கோவில் பிரதிஷ்டை பண்ணின அன்னைக்கு 19 கோவில்ல குடமுழுக்கு தமிழ்நாட்டுல நடந்துச்சு. 19 கோவில். இதுவரைக்கும் 1250 கோவில்ல குடமுழுக்கு நடந்துச்சு. நீ ஒரு கோவிலை கட்டி வச்சுட்டு இவ்வளவு வாட்டம் போடுற நீ. இன்னைக்கு ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த என்னுடைய தங்கை இன்றைக்கு தென் சென்னையில ஒரு கோவில் வாசல்ல உட்கார்ந்துட்டு தித்திக்கிற திருவாசகத்தை தமிழில் படிக்கிறாள். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த நந்தனின் வம்சம் இந்த கோவிலில் இன்றைக்கு அர்ச்சகராக இருக்கிறது. ரத்தம் சிந்தி சாதிக்க வேண்டிய ஒரு சமூக புரட்சியை என் அண்ணன் ஸ்டாலின் சத்தம் இல்லாமல் செய்து முடித்திருக்கிறார். இதை உனக்கு கேள்வி கேட்க முடியாது. 160 இடம் தான் கிடைக்கும். ஆனால் காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி 360 இடங்களில் வென்று ஆட்சியை பிடிக்கும். மோடியை கேள்வி கேட்க முடியாது, கைது பண்ணிடுவான், சிறையில் அடைச்சிருவான். எல்லாரும் கேள்வி கேட்க பயந்தாங்க. இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவதுன்னு இந்திய அரசியல்ல கேள்வி கேட்டாங்க. பூனைக்கு மணி கட்ட வருகிறேன்னு இந்த மணியை கட்டியவன் பெயர் ஸ்டாலின். எதிரும் புதிருமாக இருந்த இடதுசாரிகளையும் காங்கிரஸையும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்க வைத்தவன் ஸ்டாலின். ஆம் ஆத்மி இந்தியா கூட்டணிக்கு கொண்டு வந்தவனுடைய பெயர் ஸ்டாலின். என் பெருமைக்குரியவர்களே, ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய தலைவன் தேஜஸ்வி யாதவை இந்த கூட்டணிக்கு கொண்டு வந்தவன் தலைவன். உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கிற அகிலேஷ் யாதவ் இந்தியா கூட்டணியில் இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் ஸ்டாலின். இந்தியாவினுடைய சரித்திர மாற்றத்தை இன்றைக்கு தமிழ்நாடு எழுதுகிறது. இந்தியாவின் வரலாறு கங்கை கரையிலிருந்து எழுதக்கூடாது, காவிரி கரையிலிருந்து எழுதப்பட வேண்டும் என்று அண்ணா சொன்னார். அந்த காரியத்தை இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் சத்தம் இல்லாமல் செய்கிறார். அதனாலதான் ஸ்டாலின் மேலையும் திமுக மேலையும் அவ்வளவு கோபப்படுறாங்க.
ஆத்திரப்படுறாங்க, எரிஞ்சு விழுகிறாங்க, ஏகடியம் பேசுகிறார்கள், ஏளனம் செய்கிறார்கள், தற்கொலைகளை தூண்டிவிட்டு இந்த நாட்டுல தாறுமாறா எங்களை திட்டி கிழிக்கிறான். இப்ப அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, நபீதா வந்துட்டா, பெரிய தியாகம் செய்தவா, இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தில் அவ சிந்தின ரத்தத்துக்கு கணக்கு இல்லைங்கிற களத்தில் நிற்கிறார். ஆனா ஏசிஎஸ் மேல நான் குறை சொல்ல விரும்பல. அவர் புதிய நீதி கட்சியை தொடங்கிய பொழுது அந்த கட்சி ஒரு திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாக இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அந்த கட்சியை இன்னைக்கு பிஜேபி என்கிற பாடையில கொண்டு உட்கார வச்சிருக்காரு. அவர்கிட்ட பணம் இருக்கலாம், நீதி கட்சியினுடைய நீட்சியாக இருக்கிற கட்சியை கொண்டு போய் ஒரு வகுப்புவாதிகளினுடைய கையில ஒப்படைச்சிட்டு நீங்க நிக்கிறீங்க. எதை சொல்லி ஓட்டு கேட்கிறீங்க? உங்களால என்ன செய்ய முடியும்? நாளைக்கு வந்தா நாங்க இதை செய்வோம். இந்த நாட்டில் இருக்கிற ரயில்வேல பயணிக்கிற பயணிகளுக்கு இந்த நாட்டில் நாங்கள் அவர்கள் இது.